ச்சே, நம்ம அப்பா நம்ம மேல எவ்வளவு நம்பிக்கையா இருக்காரு. அப்பா தான் சொன்னதுக்கு நமக்கு ஆறுதலா இருந்தாரு. என் பிள்ளைங்க தப்பு பண்ணாதுன்னு சொன்னாரு. ஆனா நம்மளோ காதலிக்கிறோம். இது அப்பாக்கு தெரிஞ்சா என்ன ஆகுமோ? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. பொண்ணா பிறந்துட்டா காதலிக்கவே கூடாது போல. அது இல்லாம அப்பா செல்லமா இருந்துட்டா அது காதலிச்சா எவ்வளோ பெரிய ஆபத்து. நமக்கு அப்பா முக்கியமா இல்ல அவரு முக்கியமா? எந்த முடிவுமே எடுக்க முடியாம நிக்கிறேனே. இப்போ நான் என்ன பண்றது? அவர் வேற நமக்காக காத்துட்டு இருப்பாரு. போய் பார்க்கலாமா வேணாமா? நம்ம அப்பாவுக்கு துரோகம் பண்றோம் வேற. என்ன பண்றதுன்னே தெரியலையே. இப்படி மாட்டிக்கிட்டேனே.
தமிழு, தமிழு.
சொல்லுங்க ஐயா.
ஏமா முகம்லாம் வாடி போயிருக்கு? ஏன் சோர்ந்து போயிருக்க? மேலுக்கு எதுவும் முடியலையா?
இல்ல ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதான்.
சரி சரி, நல்லா சாப்பிட்டு தூங்கு சரியா? முகமே சரியில்லை பாரு. அப்பா வயலுக்கு போயிட்டு வந்துடுறேன். உனக்கு ஏதாவது வேணுமா தங்கம்? வாங்கிட்டு வரேன்.
இல்லையா, அதெல்லாம் ஒண்ணு வேணாம். நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
சரி தமிழ், நான் வாரேன், பத்திரமா இரு.
நம்ம அப்பா பாரு நம்ம கிட்ட எவ்வளவு பாசமா பேசிட்டு போறாரு. அவருக்கு நம்ம துரோகம் பண்ணிட்டு வெளியே போறதா? இல்ல வேணாம், நான் போக மாட்டேன். ஆனா அவர் வேற காத்துட்டு இருப்பாரே, என்ன பண்றது? இல்ல இல்ல, நமக்கு நம்ம அப்பா தான் முக்கியம், நம்ம போக கூடாது. அம்மா, நிஜமாவே நீ சொன்னது சரிதாம்மா. பாண்டி மாமாக்கு அந்த மருந்து கலந்து கொடுத்தேல்ல, நல்லா வேலை செய்யுதுமா. என்கிட்ட பாசமா போயிட்டு வரேன் சொல்லிட்டு போச்சு தெரியுமா நேத்தி. என்னடி சொல்ற ஜோதி? நான் தான் சொன்னேன்ல அந்த முட்டி சாமியார் எவ்வளவு பவர்ஃபுல்லான ஆளுன்னு. நான் சொன்னதுக்கு நீ நம்பல பாத்தியா? இது ஆரம்பம் தான். இன்னும் பாண்டி உன் வழிக்கு மடங்கி வருவான், பாத்துட்டே இரு. ஆமாமா, சீக்கிரம் பாண்டி மாமா கல்யாணம் பண்ணிட்டு இந்த வீட்டுல மருமகளா நான் வாழணுமா, அதாம்மா என் ஆசை. எல்லாம் நடக்கும் நடக்கும், எல்லாம் முட்டி சாமியோட மகிமை. முட்டி முட்டி சாமியார், முட்டி முட்டி சாமியார். சரி சரி, பாண்டி வர, அமைதியா இரு.
அத்தை, ஜோதி எப்போ வந்தீங்க?
இப்பதான் மாமா வந்தோம்.
சரி சரி, சாப்பிட்டீங்களா? சாப்பிடலன்னா சாப்பிடுங்க, இதோ வந்துடுறேன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு. சரி ஜோதி, வரேன்.
சரிங்க மாமா, போயிட்டு வாங்க. அம்மா அம்மா பாத்தியா, நான் சொன்னேன்ல மாமா முன்னால முகம் கொடுத்து கூட பேசாதுல, இப்ப பாரு ஜோதி போயிட்டு வரேன்னு சொல்லுது. எல்லாம் மாறிடும் மாறிடும். சரிடி சரி, எல்லாம் நடக்கும். சரி வா, உங்க அத்தை என்ன சமைக்குதுன்னு போய் பாப்போம். மீன் குழம்பு வாசனை வருது, போய் ஒரு புடி புடிப்போம். ஆமா ஆமா, நல்ல வாசனை வருது, போய் சாப்பிடலாம் வா. அதான் நமக்கு ஃபர்ஸ்ட். நீ வாயை கட்டாம ஏதாவது தின்னுட்டு ஏதாவது பண்ணி தொலைச்சிடாத, வா கொஞ்சமா சாப்பிடு.
காதல் நீதானா, காதல் நீதானா, உன்னை காணத்தான் கண்கள் கொண்டேனா, நெஞ்சம் நெஞ்சம் ஒன்றுதான் எங்கும் உள்ளது, உனக்கதை தருகிறேன் உயிர் வரை சுமந்திடு. என்ன தமிழ் செல்வி என்ன காணோம்? என்ன ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கோம், இன்னும் தமிழை காணோம். எப்போதும் வந்துருவாளே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே. இல்லையே, ஏதோ சரியில்லை. தமிழ் செல்வி இந்நேரம் வந்திருப்பா, என்னை எப்போதும் காக்க வைக்க மாட்டா. ஏதோ பிரச்சனையா இருக்கும், இல்ல வேற எங்கேயாவது போயிட்டாளா? சரி, அவ போற இடத்துக்குலாம் போய் பார்ப்போம், இருக்காளான்னு பார்ப்போம். என்ன தமிழ் எங்கேயும் காணோம்? ஆத்தங்கரைக்கும் வரல, இங்க தண்ணி எடுக்க வருவா, இங்கேயும் வரல, வேற எங்கேயும் போக மாட்டாளே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கே, இப்ப என்ன பண்றது? அந்த பையன் தமிழ் வீட்டுக்கு பக்கத்துல இருக்க பையன் தானே, அவன்கிட்ட கேட்டு பாப்போமா? டேய் தம்பி, தம்பி சோமு.
டேய் தம்பி, உங்க பக்கத்து வீட்டு அக்கா தமிழ் அக்கா இருக்காங்களே, அவங்கள எங்கேயாவது பாத்தியாடா? நீ எங்க பாத்தீன்னா சொல்லுடா அண்ணன்ட்ட. சும்மா தான்டா. சரி நான் பாத்துக்கிறேன், நீ போ. அப்படின்னா தமிழ் வீட்டுல தான் இருக்காளா? ஏன் என்ன பார்க்க வரல? சரி வீட்டுக்கிட்டே போய் பாப்போம் என்னாச்சுன்னு. என்ன தமிழ் ஆளே காணோம், எப்படி இங்கதான் வருவா? வெயிட் பண்ணி பாப்போம்.
இசை, இசை, எங்கடி போன? இசை!
ஏ தமிழ், தமிழ் இங்க பாரு. ஏய்
யாரோ நம்மள கூப்பிடுற மாதிரி இருக்கே, யாரு? அச்சச்சோ, இவர் எங்க இங்க வந்தாரு? ஏன் இங்க வந்தீங்க?
தமிழ், ஏன் என்ன பார்க்க வரல? உனக்கா எம்பிட்டு நேரம் காத்திருந்தேன் தெரியுமா? வா தமிழ்.
ஐயோ, இங்க இருந்து போங்க, யாராவது பாத்துட்டு போறாங்க. ப்ளீஸ் தயவு செஞ்சு இங்க இருந்து போயிருங்க.
தமிழ், உனக்காக காத்துட்டு இருந்தேன், வராம இப்படி பண்ணிட்டே தமிழ். என்னாச்சுன்னு சொல்லு தமிழ், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ஏங்க சொன்னா புரிஞ்சுக்கோங்க, நீங்க இங்க நிக்காதீங்க, எங்க அப்பா தான் வந்துரும். தயவு செஞ்சு வெளிய போங்க, போங்க, உங்க வீட்டுக்கு போங்க. ஏ தமிழே, தமிழே, வெளிய என்ன பண்றடி? அச்சச்சோ, ஆத்தா வேற கூப்பிடுது, நான் போறேன், நீங்க போங்க.
ஏ தமிழ், போகாத போகாத. தமிழுக்கு என்னாச்சு? முகம் கொடுத்து கூட பேச மாட்றா. ஏதாவது பிரச்சனை இருக்குமா? எதுவுமே சொல்ல மாட்றாளே. கடவுளே, எனக்கு ரொம்ப பயமா இருக்கே.
அச்சச்சோ, அவர் என்ன தேடிட்டு வீட்டுக்கே வந்துட்டாரே, நான் போலங்கிறதுக்காக வந்துட்டாரே, என்ன பண்றது? இப்போ நான் என்ன முடிவு எடுக்கிறது? நமக்கு நம்ம ஐயா முக்கியமா இல்ல அவர் முக்கியமா? ஐயோ, நல்லா மாட்டிக்கிட்டேன் நானு. எங்க ஐயனை நினைச்சாலும் பாவமா இருக்கு, இவரை நினைச்சாலும் பாவமா இருக்கு. நான் யார் பக்கம் நிக்கிறதுன்னு ஒண்ணுமே புரியலையே கடவுளே.